கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைக்கு முடிவே இல்லையா? நான் இனி என்ன செய்ய போகிறேன்? என்னால் என்ன செய்ய முடியும் என்று நம்பிக்கையற்று போய் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இருக்கிறீர்களா? எனக்கு அந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லை என்று சோர்ந்து போய் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுக்கு தேவையானது ஆண்டவருடைய வார்த்தை. ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சோர்ந்து போகிற நேரத்திலே நாம் ஆண்டவரிடத்திலே வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருடைய வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆண்டவரிடத்திலிருந்து புறப்படுகிற வசனமானது அது வெறுமையாக ஆண்டவரிடத்திற்கு போகாமல் அது எதற்காக அனுப்பப்பட்டதோ அந்த காரியத்தை செய்து முடிக்கும்படியாகவே அது அனுப்பப்படுகிறது. அது செய்து முடித்தே திரும்பும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி எனில், அதனுடைய பத்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் பசி புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் மாரியையும் மழையையும் வானத்திலிருந்து எதற்காக அனுப்புகிறார் என்றால், அது பூமியை நனைத்து அதிலே காணப்படுகின்ற விதைகளை எல்லாம் முளை கிளம்ப வைத்து அது வளர்ந்து விளை விளையும்படி செய்து அந்த விதையை விதைக்கிறவனுக்கு மீண்டும் விதைப்பதற்கு விதையும், அது மாத்திரமல்ல புசிப்பதற்கு ஆகாரத்தையும் எவ்வாறாக அந்த மழை தண்ணீரானது கொடுக்கிறதோ அதே போலவே ஆண்டவருடைய வார்த்தையும் வெறுமனே திரும்பாமல் அவர் நம்முடைய பிரச்சனைகளுக்காக, அவர் நம்முடைய எதிர்காலத்திற்காக என்ன காரியத்தை செய்ய நினைத்திருக்கிறார்களோ அந்த காரியத்திற்கான வார்த்தை அவர் நமக்கு தரும் பொழுது அந்த வார்த்தை அதை செய்து முடிக்கிறதாக இருக்கிறது. ஏனெனில் சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு அதனுடைய இரண்டாவது வசனத்துடைய பின்பகுதி இப்படியாக சொல்கிறது, சகல உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் என்று. அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் வார்த்தை அவருடைய வசனங்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
ஏன் இந்த வார்த்தைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் என்றால், அன்புக்குரியவர்களே, அந்த வார்த்தை என்பது வேறு யாரும் இல்லை, அது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அவருடைய ஒன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அதனுடைய பதினான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேறானவருக்கு மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்ததென்று நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையானது நம்முடைய இயேசு இயேசு வார்த்தையாக இருக்கும் பொழுது நமக்காக அவர் அனுப்பப்படுகிறார், நம்முடைய காரியங்களுக்காக அவர் அனுப்பப்படுகிறார். அந் அவர் இயேசு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றுக்கும், எல்லா பிரச்சனைக்கும், எல்லா தேவைகளுக்கும் அவர் மாத்திரமே நமக்கு ஒரு விடையாக இருக்க முடியும். அவர் வந்தால் எல்லா சூழ்நிலையையும் மாற்றி நம்மை விடுவிப்பதற்கு அவர் மாத்திரமே வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே அன்புக்குரியவருடைய எல்லா சூழ்நிலைகளிலும் சோர்ந்து போகாமல் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். அந்த வார்த்தை படி ஆண்டவர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அந்த காரியத்தை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.